இது இந்த சினிமாவுக்கு பழனி பாரதி ஒன்றும் அதிகாரம் அவன் எப்பவும் கூடான் அதிகாரில் நான் குள்ள மாட்டான் அதான் அகத்திய மாமனின்னு தான் கூடுவேன் என்ன அகத்திய மாமனின்னு ஐயா வெள்ளந்தீன்னா நான் இதான்டானு இதுக்கு தான் ஐயா அவங்கள கூப்பிட்டுறேன் இப்போ அவனுங்க எல்லாம் என்ன என்கிட்ட நாங்கள் ஏதாவது கேட்டு தெரிஞ்சிக்கணுன்னா நீங்கள் உயிரோடு இருக்க வேண்டாம்மா நான் சொன்னேன் உண்மைதான் ஆனால் ஒரு முடிவு இருக்குது இவங்க எல்லாட்டையுமே சொன்னேன் ஐயா அது முடிவு இருக்குது அதை அதை நினச்சிக்கிட்டே வாழுங்க ஒழுக்கமாக இருக்கிறோம் யாருக்குமே போகிறோன்னே நினப்பில்லை கேட்டடா முப்பத்து ரெண்டு குழாய சொல்லியிருக்கான் டாக்டர் அதுக்கு மேலே இன்னொன்று சொல்லுங்கானே எப்படியாது ஆனால் பின்னதில் ஏன் பிடிச்சதுமா இங்கே செல்லாத ஒரு பேரங்கொண்டு அவரை சேர்த்துட்டான் ஆஸ்பத்திரியில் மூணு மாதமாக வச்சுருந்தாங்க இல்லை ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாச்சு கடைசியில் டாக்டரில் கூப்பிட்டு மூணு லட்ச ரூபா பில்லு சொல்லிவிட்டு கடவுளை ப்ரே பண்ணிட்டாங்க அவனுக்கு கோவம் வந்துட்டு அருவாள் எடுத்தோம் நீ ப்ரே பண்ணு யார் டாக்டர் ட மூணு மாதமாக வச்சிருந்து இல்லாத ஊசிலாம் போட்டு மூணு லட்ச ரூபாயும் கேட்க ப்ரே பண்ணுமா நீ ப்ரே பண்ணுவேன்னா பாடியும் பாடியை கொடுத்து நான் உடனே கொண்டு போ அந்த தீர்ப்பு நல்லா தானே இருக்குது என்ன இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க கிறிஸ்தவர்கிட்ட எனக்கு பிடிச்சது இந்த அந்த ஆப்ரேஷன் முன்னால் ப்ரே பண்ணுவோம் அதை படிங்களேன் நம்ம யார்ட்ட நல்லது இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்கிறான் பாரதி சென்றடு வீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாமும் குணந்துங்கு சேர்ப்பிருங்கிறான் எங்கெல்லாம் நல்லது இருக்கோ கொண்டு வந்து வச்சுக்கோ நீ உன்னையும் பயன்படுத்துங்கிறான் பயன்படுத்துங்களேன் நான் ஏற்கையா ஒரு நல்லது பார்த்தா அதை நான் படிச்சுக்கிடுவேன் நமக்கு புரியாத ஒன்று செய்வான் ஒருத்தன் நமக்கு தெரியாது அதை நம்ம படிச்சுக்கிடுவோமே என்ன சொல்லுறிங்க கிறிஸ்தவர்கள் சாப்பாடு வச்சோடனே நான் அப்போ அதை வேறு மாதிரி அவங்களையும் கெண்டல் பண்ணுவேன் ஒரு ரேஷன் வந்துட்டுதோம்மே சாப்பாடு வச்சுட்டு ப்ரேயர் பண்ணாங்க ரேஷன் வந்துட்டுன்னு கடவுளுக்கு நன்றி சொன்னீங்களா அண்ணன் நம்ம எல்லாம் அன்னம்பாலிக்கும் தெரிய சித்தம்மலான்னு ஒரு பாட்டு இருக்குது பெரிய புராணத்தில் அதைப்படி தான் நம்ம அப்போ தான் சாப்பிடுவோம் ஒன்று கிடையாது சாப்பாட்டுக்குன்னா அந்த சாப்பாடு நீ என்னை கொடுத்த இறைவனே உனக்கு நன்றின்னு ஹோட்டலில் போய் பண்ண முடியாது இந்த மெட்ராஸை இந்த முருகை இட்லி கேட்டால் ஒரு இட்லி பன்னெண்டுருவாங்கானே ஆனால் மெட்ராசை சாப்பிடுவாங்க அதையும் ஒன்று வருத்தப்படுது சாப்பிட்டான் என்னடா பில்லுன்னு கேட்டேன் நானூற்றம்பது ரூபாங்க ரெண்டு பேர் தான் சாப்பிட்டோம் இட்லி தான் சாப்பிட்டோம் நானூற்றம்பது ரூபா அந்த ஒரு கிளவி ஒருத்தி ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுக்கான்னு பேப்பரில் பட்டாம்த்தியலாம் அது மாதிரி அம்பாசமத்துல ஒருத்தர் இன்னும் ரெண்டாம் சாப்பாடு போடுறோம் அப்போ அவன் என்ன பண்ணான் அந்த ஹோட்டலுக்கு போகிறான் தப்பு பண்ணுறான் பிஸ்னஸ் பண்ணான்னு இந்த வடநாட்டு பேரில் போகிறான் வேலைக்கு வச்சுக்கான சம்பளம் கொடுக்கல சாப்பாடு மட்டும் போடுறான் இந்த மேற்கு மேகாலயிலேருந்து வரலாம் அவனுக்கு உணவு நமக்கு உள்ளே போகிறது அந்த தொழில் பண்ணுறவங்க நேர்மையாக இருக்கணும் எதுலேயும் கலப்படம் நான் ஒரு தடவை பழனிக்கு போகிறேன் பழ பழனிக்கு ஒரு இடத்துல நின்று ஹோட்டலில் சாப்பிட்டோம் சாம்பார் சாதம் கேட்டேன் ஏன் கூட ஒரு கிறிஸ்தவ பிள்ளை நல்ல பேசும் கூட வந்தது கிரேஸ்டின்னு அவள் தான் சொன்னேன் எப்போ சாம்பார்ல என்னப்பா மிளகு வருதுன்னா என்ன தெரியலேட்டி எப்பா விடியக்கால வெண்பொங்கல் மேலே சாம்பார் ஊற்றி கொடுத்துக்கானுவான்ட்டான் அவள் ஏன் கூட ஏன்ட்ட வளர்ந்தேன் அப்படி இருப்பாள் கரெக்டாக என்ன நான் போய் ஹோட்டல் மலையாளிங்கன்னா அவன் ரொம்ப சந்தோஷம் ஐயா நான்தான் நான் தான்ண்ணா செருப்பாலே எடுப்பேன் ராஜ்க என்ன நான் தான் நூறுரூவா வாங்குறேன் வெள்ளைச்சோறில் சாம்பார் விட்டு பேச என்ன உனக்கு கேடு நம்ம ஆட்கள் தெரியாமல் சாப்பிட்றாங்க ஐயா இட்லி உடம்புக்கு நல்லது விடிய அதாவது ஆவியில் அவிச்ச எந்த சாப்பாடை சாப்பிட்டாலும் உன் ஆவி பத்திரமா இருக்கும் அவன் பெரியவங்க சரியாக தான் பேர் வச்சுருக்கான் சின்ன பட்டுறாங்க நான்காம் நானும் தின்றுறான் அப்போ ஞானம் வந்துட்டலாம் அவனுக்கு நானே திங்கான்னா என்னதுமே நான் யார் என் உள்ளங்கள் யார் ஞானங்கள் யார்னு மாணிக்கவாசர் பண்ணார்ல அதானே நல்லதை சாப்பிடுங்கய்யா எல்லாம் அந்த பச்சியெல்லாம் தின்னுறது பெரிய கேடு ஆனால் சோப்பா கூப்பிடும் நம்மளை பச்சை பார்த்துட்ல ரொம்ப டேஞ்சரஸ் சார் நமக்கு என்னே செல்ல கூப்பிட்ருத நான் எதுக்காக போய் தான் போக வேண்டியிருக்கு குத்தாலத்தில் குளித்த உடனே பச்சிக்கும் அவன் பச்சி சுடுறான் பத்து வருஷமாக ஒரே எண்ணெயில் தான் சொல்கிறான் அதை பற்றி கவலை இல்லை யாரும் பார்க்குறதுனே அந்த திலத்தின் பேப்பர் திலத்தந்தி பேப்பரை வச்சு வெட்டி தொங்க விட்ருப்பான் வாங்கின எண்ணெய் எடுக்கானா அந்த நாக்கு அறுத்தான்னாங்க அப்படி திங்கணுமா அதை ஆட என் கூட ஆலங்குளம் தாண்டுதலா என்னாச்சு ஏப்பன் வருது எங்கள்மா இறங்கிருன்றேன் என்னென்னு அதே உயிரோட உயிரோடு இருந்தால் ஊருக்கும் நான் அவனை கூட்டு போக முடியாது என் மேலே பழி வந்துடும் அங்கே ஏ சாப்பிடுத தேவையில்லை இல்லை அந்த குளித்த உடனே அந்த பசி வருது நான் என்ன சொல்கிறேன் வீட்டில் எதாவது தயார் பண்ணுவேன் பொம்பளை இருக்கா எல்லாம் கொண்டு போய் வச்சு சாப்பிட்ணேன் அந்த நம்ம பெரியவங்களாங்க நம்மளை நீர்க்கரை கூப்பிட்டு போனால் உணவு கொண்டு நம்மளை போவாங்க அந்த காற்று நல்லதாக இருக்கும் எங்கள் அம்மா பழையது பேசிஞ்சி கொடுத்தா நல்லாயிருக்கும் இப்போ எங்கே இவ்வளோ தான் எல்லாம் குக்கரில் தானே வச்சுருக்க ஆளுவோம் நம்மளும் கொஞ்சம் தூங்கிட்டுன்னா தூக்கி பெரிய குக்கர்னால் வச்சுருவாழ்வோம் நம்ம நம்ம ரொம்ப சின்ன குக்கராக ஒரு லிட்டர் தானே வாங்கி கொடுத்துருக்கோம் அதெல்லாம் வைக்க மாட்டேக்காங்க ஒன்று தான் சொல்லுமா சிரிக்கிறீங்கள்ல எப்போது அப்படி இருங்கண்ணே மகிழ்ச்சியாக இருங்கண்ணே ஆசைகள் அதிகமாக போது தான் வருத்தம் வரும் நானும் ஒரு புது கமெண்ட் எடுத்தேன் டைம்ஸ் ஆஃப் இண்டியாக்காரன் கேட்டான் புத்தரை பற்றி என்ன கருதுறேன்னு ஆசைப்படாத ஆசைப்பட வேண்டாம்னு ஆள் ரொம்ப ஆசைப்பட்டான் என்னது வந்து எல்லாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு ஆமாம் ஆசைப்பட்டான்ல ஆசைப்படாதீர்கள் குழந்தைகளிடம் அன்பாக இருங்கள் கணவர்கள் மனைவியிடம் அன்பாக இருங்கள் இனிமேல் மாற்ற முடியாது அது வந்து என்ன ஃப்ரிட்ஜாக கொடுத்து வர புதுசு தருவாங்க கடையில் எல்லாம் இந்த பொண்டாட்டின் தான் இந்த புருஷன்தான் வண்டியை ஓட்டிடணும் கடேஸ்வரை பெண்களுக்கு சொல்லித்தானே வெளியே போயிட்டு வந்தான்னா என்னங்க வெயில் அலையில இந்த முந்தானை வச்சு மூஞ்சிய தொடங்கலை நாயே வளர்க்க வேண்டாமே என்ன சொன்னான்னு அவன் செய்வான் இந்த நாய்க்குட்டி பேப்பர் தீட்டு இருந்த மாதிரி அவன் இல்லை உங்களுக்கு ஒரு இடம் இதுன்னு சொல்லி கொடுக்க நான் வர முடியுமோ நீங்கள் தான் அது லவ் இல்லை ஆண்கட்டின்னு சொல்கிறேன் லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுட்டே நான் வச்சுக்க பழக்கமாயிடும் ஒரு மாதம் என்ன பழ ஆனால் அவளுக்கு தெரியும் நீ இப்போ ஆடுபட்டுதான் அவளுக்கு தெரியும் அவள் தான் வந்த அன்னைக்கே முதல் நாளே கண்டுபிடிச்சிருப்பாள நீங்கள் என்னென்னா பாண்டியன் அப்படி அப்படித்தானே மாட்டிக்கிட்டான் கோப்பைந்து பக்கத்தில் இருக்கும்போது நடனம் ஆடுற பெண் ஒன்று பார்த்துட்டானே அதனால நான் தலைநோய் வருத்தம் தன்மையிலிட்டு குரம்புதர் தேவி கோவிலுக்கு கொண்டேங்கிறான் இளங்கோ அதில் இன்னொரு ஐரணி வச்சுருக்கான் இளங்கோ மாதவியை மாதவி மனசை கஷ்டப்படுத்தி ஒரு நடனம் மங்கையை கஷ்டப்படுத்திட்டு கோவிலம் வந்தாலும் இங்கே ஒரு நடன எல்லாம் கொல்லப்படுது மாப்பூசி வச்சு நான் சில பேசுகிறேன் மாப்பூச்சி பேசினேன் மாப்பூசி எவ்வளோ பெரிய மனுஷன் அவங்க எல்லாம் மேடையிலே சொன்னாங்க என்னுடைய சிலம்பு செல் உட்பட்டதுக்கு தகுதியான தம்பி வந்து விட்டான் நில்லையில் இருந்துன்னார் பெரிய மனுஷன் நம்மூரில் வேற மாதிரி சொல்லுவான் என்னாச்சு மாப்போசிட் என்ன இளவு எடுத்துட்டோம் இளவு எடுத்து இளவு எடுத்து இளவுங்கிற வார்த்தை தின்னவரை சாதாரணமாக வரும் யார் பேதியில் போவான் இளவு இதெல்லாம் ரொம்ப தோடுடைய சவியன் பாடுற மாதிரி சோபூர்மா கொண்டாடு மகிழ்ச்சியாக இருங்க சந்தோஷமாக இருங்க இன்னொன்று சொல்லட்டுமா அவங்கிட்ட எல்லாரும் சேர்ந்து நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணும்னு சொல்றீங்களோன்னு எனக்கு எத்தனை பேர் அன்பு நான் என்ன தவம் செய்வேன் என்ன என் வயசுக்கு எங்கள் அப்பா அம்மா இல்லை அவங்க இருந்து பார்த்துருக்கணும் எங்கள் அப்பா சொன்னாங்க நீ அப்படி இருப்ப அப்பந்தான் நான் கண்ணதாசன் சொன்னேன் எங்க எல்லாருக்கும் நீ ஒரு பாட்டு எழுதிட்டியா அது நான் எழுதினேன் மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்ன என்று போற்றி புகழ வேண்டும் கண்ணதாசனை விட்டால் கவிஞனே கிடையாது எனக்கு தெரிஞ்சு இளையராஜா அழகமாக சொல்லுவான் நான் பாட்டு ட டாம தேன் சின்னதே வானம் அப்படி இப்படி சொல்லிட்டே போவார் என்ன முதல்ல புரியாது போட்டால் பாட்டு அது மட்டும் இல்லை சுட்சுவேஷன் சொல்லிட்டான்னு துப்பு வரான் சொல்கிறார் இளையராஜா சுட்சிவேஷனுக்கு துப்பு தாரா பாட்டுக்கு துப்பு தாரோ தெரியாது ஆனால் துப்புவார் ரொம்ப குழந்த மாதிரி எங்கள் அப்பா இறந்து பட்டகசாலில் அப்பா பாடி இருக்கு அம்மா நைட்டு முடித்தவங்க சொன்னாங்க ஆனால் அப்பா பேசிட்டே இருப்பாங்க வாரியாரெலாம் வருவாங்க கேட்டே இருப்போம்மா அதனால் அப்பா அம்மா சொன்னாங்க உங்கள் நாவினில வேதாந்தம் என் நடுவீட்டில் விளையாடும் உங்கள் நாவும் அசையலையே என் நடுவேடு கொழுங்கலையே நான் இது கண்ணதாசனை சொல்லி கண்ணதாஸ் வந்து அம்மா காலில் மூணு தடவை விழுந்து கும்பிட்டார் அப்போ தான் அம்மா சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது வாழ்வாரை கண்டு மனசை புண்ணாக்காமல் தாழ்ந்தாரை கண்டு மனசை சந்தோஷப்படுத்திக்கணும் அவர் தான் போய் உனக்கும் கீழே உள்ளவர் ஓடி நினைத்துப்பா எவ்வளோ நேரமாக பாருங்க அங்கே அப்போ ஃபோன் தானே செல்ஃபோன் கிடையாதுல ஃபோனில் கூப்பிட்டு அம்மாட்ட நன்றி சொல்லணும் அம்மா அம்மா அவங்க கிராமத்தார் என்ன கண்ணதாசனோடனே கொடுத்தோன்னே அம்மா நீங்கள் சொன்னதான் என்னத்தையும் எழுதிப்போ வயிலாக போனேன்னு வச்சாச்சு அவர் அவர் அதை ரசிக்கிறார் அதான் அம்மா பார்த்தியா போலியில் பார்த்தியா அம்மா நம்ம பொய்யா போய் அவங்கள்ட சொலாம் நீ சொன்ன எழுதணும்னு அவங்க ஒத்துக்கலையே சுகமாக இருங்கயா மகிழ்ச்சியாக இருங்க என்கிட்ட மாதிரி எல்லாத்தையும் அன்பு செலுத்துங்கய்யா வெளியே போயிட்டு வந்தால் கதை வச்சாட்டு வீட்டுக்காரருக்கு ஒரு முத்தத்தை கொடுங்களேன் பொம்பளைகளுக்கு தான் சொல்ல தப்பு கிடையாது ஏன்னா பல்ல நல்லா தேய்க்கணும் பண்ணான முத்த முத்தம் கொடுத்துருவா தப்பு இல்லை மகிழ்ச்சியாக வாழுங்க கீ ராஜநாராயணன் இருக்கா இல்லை தொண்ணூறு வயசாச்சு இப்போ மல்லிகைப்ப வாங்கிக்கொண்டு அந்த அந்த நாயிடம்மா தலை வைப்பார் அவர் ஏன் கொண்டாடிட்டா அப்படிம்பார் இருக்காரு தொண்ணூத்தஞ்சு வயசாச்சு அவட நல்லா இருக்கார் நம்மருக்கார தானே செவல்காரர் தானே மகிழ்ச்சியாக இருங்க ஜாதியெல்லாம் விட்டு வைங்க எங்கள் அக்கா பையன் பேர் முஸ்லீம் பண்ண கல்யாணம் வந்துட்டான் எங்கள் அக்கா வந்து வந்துட்டேன் என்னடா முஸ்லீம் பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டானு ஒரு வருஷம் பொருள் பிள்ளைப்பு தான் நான் நினச்சிட்டேன் அல்லாவாவது சிவபெருமானாக தடுப்பாங்க இந்தப்போய் ஜாதி விட்டு ஜாதி பண்ணால் அவங்க ரெண்டு ஒன்றுமே செய்யலை இந்தப்பே பொம்பளை பிள்ளைத்துக்கிட்டு வந்தேன்னா அப்போ தான் அவங்களுக்கு இது வேலை இல்லை போகலங்கிறது எனக்கு இருக்குது அப்புறம் இவன் அந்த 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 குழந்தைய இப்போ கொஞ்சிகிட்ருக்கா நான் சேட்டைக்காரன் அவங்க போய் சொன்னேன் ஏக்கா துளுக்கட்சி எங்கே இருக்காண்ண எல்லாம் கொண்டுருவேன் என்ன துள்கட்சிங்க நீ தானே சொன்னேன் துளுக்கட்சி இப்போ பேத்தி மட்டும் கொஞ்சம் ஜெயகாந்தன் பொண்ணே ஒரு நாடார் பேனில் மட்டும் ரொம்ப கோபிட்டார் நான்லாம் சத்தம் போட்டேன் கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளாப்பட்டேன் கோயம்புத்தூர் யார் பிள்ளை பையனை கொஞ்சிருக்கா நான் பார்த்தேன் என்ன நாடார் தானே என்னாரு நீ தானவே சொன்னேன் அங்கே ஒன்றும் இல்லை ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை பெருப்பு என்பது இயற்கை விதி அது அமெரிக்காவிலேருந்து இந்திய பெண் சேர்ந்தாலும் குழந்தை பிறந்துடும் அதுக்குள்ள சண்டை இழுக்காதீங்க சாப்பாட்டில் சண்டை இழுக்காதீங்க என்னத்தையும் சாப்பிட்டு போங்க நல்லது இந்த கேப்பைக்குள்ளே ஊர் பூரா விற்கிறான் எல்லாரும் சாப்பிட்றாங்க மகிழ்ச்சியாக இருக்குது நம்ம தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்ட அந்த இதை தெருவில் விற்கிறாங்க இல்லையா எல்லாரும் ஆணும் பெண்ணும் ஸ்கூட்டரில் நின்று குடிச்சிட்டு போகுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா அதே உள்ளே போய் மசாலா தோசை சாப்பிட்டா நூற்றம்பது ரூபாங்கானே மசாலா ஒரு மாதிரி வாடகை அடிக்கணும் அது நாள் மிச்சம் நச்சுங்களும் மகிழ்ச்சி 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 நான் எங்கள் அம்மையைத்தான் நினைச்சிப்போ வாராதிருந்தால் இனி நான் வடிவேல் வழிக்கு மையெழுதேன் எழுதேன் திலகமடையேன் திலகமுடையன் மணியால் இழைத்த பணிபுணையேன் பேராதரத்தினோடு புழக்கம் பேசேன் சிறிது முகம் பாறேன் பிறங்குமுறை பாலினை விட்டேன் பெரியமுடன் உக்கலையில் வைத்து தாரா வீதி விளங்காட்டேன் செய்ய கனிவாய் முத்தமிடேன் தாரார் இமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே சாலிப்பதிவாள் காந்திமதி தாயே